வணக்கம் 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 விவசாய பெருமக்களுக்கு வணக்கம் பெண்களுக்கு வணக்கம் பொருசு சிறுசு பெருசு நீங்க கூடி இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் ரைட்டு ஆரம்பிக்கலாமா ரெண்டு இருபத்தி ஒண்ணா வருஷத்துல வைகையும் காவேரியும் எழுபது நீட்டு தேர்வு ரத்து செய்ய விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம் கல்வி கடன் தள்ளுபடி செய்யறோம் இப்படி எல்லாம் சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு மக்கள் கேக்குறாங்க

இதுக்கு அப்புறமா மக்கள் இவங்க உருட்டுகளையும் திருட்டுகளையும் பாத்துட்டு சும்மா இருப்பாங்க ஊரே கேக்குது சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு டே சொல்றா சொன்னீங்களே செஞ்சீங்களா